ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகஸ்ட் 1லிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரைக்கும் சுமார் 26 நாட்கள் நடக்கிறது. துலாம் ராசிக்கு ராசி அதிபதி அவர் தாங்க வரார். எட்டுக்குடையவராக வரார். துலாம் ராசிக்கு எட்டுக்குடைய அட்டமஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான் வரார். அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரார். பகை வீடு, சூரிய வீடு சுக்கிரனுக்கு பிடிக்காத வீடு, இருந்தாலும் லாபஸ்தானம். இந்த சுக்கிர பெயர்ச்சி தரும் 24 நாட்களில் மிக அற்புதமாக இருக்கும் துலாம் ராசிக்கு. துலாம் ராசி என்பதிலே ராசிநாதன் 11ஆம் இடத்தில் வர லாபத்தை தரப்போறார், இழந்த செல்வத்தை தரப்போறார். திருமணம் ஆகவில்லை, 40 வயதை கடந்து விட்டது அப்படின்னு துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை கொடுக்க போறார், பெண் சுகத்தை கொடுக்க போறார். இது நல்ல விஷயங்கள் நடக்கும். மூத்த சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எல்லாமே பிரம்மாண்டமான வெற்றியை தர காத்திருக்கிறார். எட்டுக்குடையவர் 11ஆம் இடத்தில் இருக்கிறார், லாபத்தை கொடுக்க இருக்கிறார். அப்ப எட்டுக்குடையவர் பலம் பெற்றால் மறைமுக வருமானம், ரகசிய வருமானம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வரக்கூடிய வருமானம். இந்த பணம்லாம் இப்படியெல்லாம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் வந்துட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. கடன் கொடுத்துருப்பீங்க, அவன் தரவே மாட்டேன்னு இருப்பான், ஆனால் அவனாக வந்து திருப்பி கொடுத்துருவான். அப்போ அது நல்ல விஷயம் தானே. இதெல்லாம் நடக்கும். ஏன்னா எட்டுக்குடையவர் பொறுத்த வரைக்கும் பலம் பெற்றால் மறைமுக ரகசிய வருமானம். பங்கு சந்தையில் லாபத்தை இது வரைக்கும் பார்க்கவே முடியலை. நான் நிறைய பங்குகள் வாங்கி போட்டிருக்கேன். வாங்கி போட்ட பங்குகள் எல்லாம் ஏற்றமே இல்லைங்க. பெரிய லெவலில் ஒன்றும் லாபத்தை சம்பாத்தியம் பண்ண முடியலைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த 26 நாளில் உங்கள் பங்கு, நீங்கள் வாங்கி போட்ட பங்குலாம் டாப்பில் போகும். ஏன்னா பங்குச்சந்தை, மறைமுக ரகசிய வருமானங்கள், எதிர்பார்க்காத தனலாபங்கள்லாம் இந்த எட்டுக்குடையவர் தருவார். ஏன்னா அவர் ராசிக்கும் எட்டுக்குடையவர், அவர் அவங்களுக்கு தர காத்திருக்கிறார். சுக்கிரனுடைய பார்வை சனி மேல் விழுகிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு அவர் 5ஆம் இடத்தில் இருந்து, சனி நட்பு கிரகம்தான், இருந்தாலும் 5ஆம் இடத்திலிருந்து அவர் பலம் பெற்றிருக்கிறனால 5ஆம் இடத்துடைய பலனை பூரா கொஞ்சம் கெடுத்து கொண்டு இருக்கிறார். பூர்வ புண்ணியத்தில் பிரச்சனை இருக்கிறது, பழைய சொத்துக்களில் பிரச்சனை இருக்குது, குழந்தைகள் நான் சொல்கிறபடியே கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இந்த பூர்வ புண்ணியத்தில் இருக்க உங்களுக்கு நிறைந்த இடர்பாடுகளை சனி பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுக்கெல்லாமே ஒரு விடிவு காலம் வருகிறது. துலாம் ராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்திலிருந்து அவர் 7ஆம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறனால் அந்த நமக்கு பெயருக்கு களங்கம் ஏற்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே அகன்று உங்களுக்கு திரும்ப நல்ல பெயர்கள் ஏற்படும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பாங்க. பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். ராசிக்கும் 8 கூடிய ஒரு 11ஆம் இடத்துல வரனால இந்த 26 நாட்களும் அமோகமான தொழில் லாபம், உத்தியோகத்தில் எதிர்பார்க்காத தனலாபங்களையும் வீடுமனை வாகன யோகங்களையும் கொடுக்க காத்திருக்கிறார் துலாம் ராசி அன்பர்களே. இந்த சுக்கிர பெயர்ச்சி அளவற்ற செல்வங்களையும் திருமண வாய்ப்புகளையும் குழந்தை செல்வத்தையும் கொடுக்க காத்திருக்கிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.